மே 1 பிற்பகல் 1:30 மணிக்கு வசந்த் அண்ட் கோ வழங்கும் சிங்கப்பூர் சலூன் புத்தம் புதிய திரைப்படம்.
அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். வரலாற்றில் சில சந்திப்புகள் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். யார் யாரோ எவ்வப்போதோ சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா சந்திப்புகளும் வரலாற்றில் இடம்பெறுகிற சந்திப்புகளாக இருப்பதில்லை. சில குறிப்பிட்ட மாநிலங்கள் அளவில், சில குறிப்பிட்ட நாடுகள் அளவில் பேசப்படும். ஆனால் 1961 ஆஸ்திரியாவில் இருக்கிற வியன்னாவில் நடந்த அந்த சந்திப்பு அல்லது அது ஒரு மாநாடு, அது இன்று வரையில் வரலாற்றில் பேசப்படுகிற மிகப்பெரிய சந்திப்பு என்று சொல்ல வேண்டும். வியன்னா சம்மிட் என்று அதனை சொல்லுவார்கள். அந்த சந்திப்பு யார் யாருக்கு இடையில் நிகழ்ந்தது? அமெரிக்காவின் அதிபர் கென்னடிக்கும் சோவியத்தினுடைய அதிபர் குருஷேவுக்கும் இடையில் நடந்தது. அந்த சந்திப்பிற்கு என்ன அவ்வளவு பெரிய மதிப்பு என்று கேட்டால், இரண்டு உலகப் போர்கள் முடிந்ததற்கு பிறகு அந்த சந்திப்பு நிகழ்கிறது. இரண்டாம் உலகப் போருக்கு பின்னால் இந்த உலக நாடுகளினுடைய வரிசையே வெவ்வேறு மாதிரியாக மாறி போயிற்று. நாம் அறிவோம், முதல் உலகப் போரில், இரண்டாவது உலகப் போரிலெல்லாம் ஜெர்மன் தான் மிகப்பெரிய நாடாக இருந்தது. அதற்கு பிறகு உலகத்தையே ஆளுகிற இந்த பிரித்தானிய அரசு, அப்போதெல்லாம் the great Britain என்று தான் சொல்லுவார்கள். ஒரு மாபெரும் பிரித்தானிய அரசு, ஜெர்மானிய அரசு, இவைகள் எல்லாமே இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு கொஞ்சம் பின்தங்கி போயின. வேறு இரு நாடுகள் இருபெரும் வல்லரசுகளாக தலையெடுத்தன. ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று சோவியத். நாடு முழுவதும் அல்ல, உலகம் முழுவதும் இருந்த அச்சம் என்ன என்றால், எப்போது அமெரிக்காவும் ரஷ்யாவும் மறுபடியும் மோதிக்கொள்கின்றனமோ அப்போது மூன்றாவது உலகப் போர் வரும். மக்கள் விரும்பவில்லை. எப்போதும் ஒன்றை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும், போர்களை மக்கள் விரும்புவதில்லை. மன்னர்கள் காலத்திலிருந்து மன்னர்கள் தங்களுக்குள் இருக்கிற தன்முனைப்பு, யார் பெரியவன் என்பதில் சேரனும் சோழனும், சோழனும் பாண்டியனும், பாண்டியனும் பல்லவனும், இங்கே இருக்கிறவர்கள் சாளுக்கியர்களோடு இப்படி மோதி கொண்டார்கள் என்றால் மன்னர்களுக்கு இடையிலே இருந்த தன்முனைப்பு தான் போர்களுக்கு காரணமாக இருந்தது. மக்கள் விரும்பவில்லை. ஏனென்றால் போர் என்றால் மக்களுக்கு இழப்பு, உயிர் இழப்பு, பொருள் இழப்பு, உடைமை இழப்பு. எனவே போர்களை மக்கள் விரும்புவதில்லை. போர்களை கண்டு மக்கள் அச்சப்படுவது தான் இயற்கையானது. எப்போது அமெரிக்காவும் சோவியத்தும் மோதிக்கொள்ளுமோ, எப்போது மறுபடியும் மூன்றாவது உலகப் போர் வருமோ என்று உலகமே அச்சப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் அவர்கள் இருவரும் சந்தித்தார்கள். இதற்கு சோவியத் யூனியனினுடைய அதிபர் குருஷேவுக்கு இந்த உலகம் ஒரு நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் 1960 நவம்பரிலே தான் கென்னடி அமெரிக்காவின் அதிபராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட அதே நவம்பர் 9ஆம் நாள் சோவியத் யூனியனினுடைய அதிபராக இருந்த குருஷேவ் ஒரு கடிதம் எழுதுகிறார். உங்களுடைய வெற்றிக்கு என்னுடைய பாராட்டுகள், நீங்கள் அதிபராக வந்திருப்பதை நான் போற்றி வரவேற்கிறேன். நம் நாடுகளுக்கு இடையில் ஒரு நல்லிணக்கம் எப்போதும் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்கிற என் விருப்பத்தையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இது ஒரு கடிதம். இதற்கான விடை மடல் 1961 பிப்ரவரி மாதம் கென்னடியிலே இருந்து குருஷேவுக்கு போகிறது. அமெரிக்க அதிபர் என்ன எழுதுகிறார் என்றால், உங்கள் கடிதம் எனக்கு மகிழ்ச்சியை தந்தது. நாம் முதலில் சந்தித்து பேசலாம். ஆனால் அந்த சந்திப்பை வெகு நாட்களுக்கு நாம் காலம் கடத்தி விடக்கூடாது, விரைவில் சந்திக்க வேண்டும் என்று அவரும் சொன்னதற்கு பிறகு 1961 ஜூன் மாதம் 4ஆம் தேதி அமெரிக்காவிலும் இல்லாமல் சோவியத்திலும் இல்லாமல் ஆஸ்திரியா நாட்டில் வியன்னா என்கிற இடத்தில் இரண்டு பேரும் சந்தித்து பேசி கொண்டார்கள். இப்போதும் கூகுள் தேடுபொறியிலே வியன்னா சம்மிட் என்று நாம் போட்டால் அவர்கள் இரண்டு பேரும் பேசிக்கொள்ளுகிற படத்திலிருந்து செய்தியிலிருந்து எல்லாம் வந்து சேரும். அந்த சந்திப்பு தான் இந்த உலகத்தில் மூன்றாவது உலகப்போர் வந்துவிடாமல் தடுத்த ஒரு மிகப்பெரிய சந்திப்பு என்று சொல்ல வேண்டும். எல்லாம் அழிந்து போகிற இந்த உலகப் போர்களை தவிர்க்க வேண்டாமா என்கிற எண்ணம் மக்களிடத்திலே எழுந்தது. ஏனென்றால் வென்றாலும் தோற்றாலும் எந்த ஒரு நாடும் இழப்பை சந்தித்தே ஆக வேண்டும். வெற்றி பெறுகிற நாடுகளெல்லாம் எல்லா பொருளாதார செல்வத்தையும் பெற்றுவிட்டன என்று பொருள் ஆகாது. போர்க்களத்திலே ஈடுபடுகிற எந்த ஒரு நாடும் அதன் இறுதியில் வெற்றி பெற்றாலும் தோல்வி அடைந்தாலும் இழப்பு என்பது தவிர்க்க இயலாதது. அப்படி ஒரு போர் ஏற்பட்டு இந்த இரண்டு நாடுகளுக்கு மட்டும் இடையிலே இல்லாமல் உலக நாடுகளெல்லாம் அதிலே பங்கெடுத்து உலக போராக உருவெடுத்து உலகத்தில் இருக்கிற மக்களெல்லாம் அழிவை சந்திப்பதற்கு ஒரு வழியை விடாமல் இரண்டு பேரும் சந்தித்த அந்த வியன்னா சம்மிட் இன்றைக்கும் வரலாற்றில் பேசப்படுகிற போற்றப்படுகிற ஒரு சந்திப்பு என்றே சொல்ல வேண்டும்.